அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani V. சிவா அம்மு நாடக அமைப்பாளர். எல்லாரும் மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு ஆடி மாதம் அஞ்சாம் வெள்ளி முப்பத்தோராம் தேதி நாடகம் வந்து காலையிலே பதிவு போடணுன்றதுக்காக சீக்கிரமாக உங்களுக்கு பதிவு எடுத்து போட்டுட்டேன். ஆனாலும் அதில் ஒரு ஏழு எட்டு டீம் விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வீட்டில் கூழ் ஊற்றுறது, அதனால் கொஞ்சம் வேலை அலைச்சல். அம்மா மட்டும் தனியாக வேலை செய்கிறாங்களே அப்படின்றதுக்காக அதை பார்த்துட்டே செய்வோம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சொல்கிறேன். சுமதி நாடக மன்றம் ஆரணி அடுத்த குன்னத்தூர், கலைதேவி நாடக மன்றம் கலவை அடுத்த பல்ல நாகலேரி, சக்தி கணபதி நாடக மன்றம் அன்மருதை அடுத்த நரியம்பாடி திருமணி ரோட்டில் இருக்குது. சக்தி நாடக மன்றம் தேசூர் அடுத்த பாஞ்சரை, குரு நாடக மன்றம் திமிரி அடுத்த விழாப்பாக்கம் பக்கத்தில் தென்கழனி, சந்திரம்மன் நாடக மன்றம் பெரணமல்லூர் அடுத்த வடுவன் குடிசை, ஜெயலட்சுமி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த குலமந்தை, வெற்றி நாடக மன்றம் முள்ளன்றம் அடுத்த வெட்டியான் தொழுவம், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் தேசூர் டு மழையூர் பக்கத்தில் சாத்தப்பூண்டி, முத்துமாரியம்மன் நாடக மன்றம் திருவண்ணாமலை டு செஞ்சி லைனில் பாக்கம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.